சிறுவயரு முன்னோர்களும் மண்டபய
மொச்ச சேரு பயரே முன்னோர்களும் ஆண்ட பெயர்.
தட்டாஞ்சிறுவயரு தங்கமணி பெயரு
தட்டாஞ்சேரு பயரே தங்க மணி பயரே.
பாசி சிறுவயரு பாண்டவர்கள் ஆண்ட பயர்
பாசி சேரு பயரே பாண்டவர்கள் ஆண்ட பெயர்.
கடல சிறுவயரு காராமணி பெயரு
கடல சேரு பயரே காராமணி பயரே.
உத்தமியா பத்தினியா உலகளந்தான் தங்க எப்படி
உத்தமியா பத்தினியா உலகளந்தான் தங்கைக்குத்தான்.
அம்மா முளைப்பாரி போடணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
முளப்போரி போடணுமே போடுங்கம்மா ஒரு கொலவ.
நெல்லு வகை புல்லு வகை நினைச்சதொரு கம்பு வகை.
நெல்லு வகை கொள்ளு வகை நினைச்சதொரு கம்பு வகை.
நான் மொச்சவத எடுத்து வந்து முத்தார மலை வணங்கி வந்தேன்.
மொச்சவத எடுத்து வந்து முத்தாரம்மைய வணங்கி வந்தோம்.
கடலவத எடுத்து வந்து காளியம்மலை வணங்கி வந்தேன்.
கடலவத எடுத்து வந்து காளியம்மள வணங்கி வந்தோம்.
உத்தமியாம்பத்தினிக்கு முளைப்பாரி பரத்தணுமே.
முத்தமியா பத்தினிக்கு முளப்போரி பரத்தணுமே.
அம்மா இடி இடிக்க மழை பொழிய இருகரையும் நீர் பெருக.
இடி இடிக்க மழை பொழிய இருகரையோ நீர் பெருக.
அங்க பெருகி வரும் தண்ணீரில பெண்களெல்லாம் நீராடி.
பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் நீராடி.
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீர் எடுக்க.
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீரெடுக்க.
எம்மா நிக்கிற கங்கையில நிறச்செம்பு நீர் எடுக்க.
நிற்கின்ற கங்கையில நரசம்பு நீரெடுக்க.
அம்மா கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து.
கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து.
அம்மா பார்த்து வந்த தானியத்தை பாத்திரத்தில ஊற வைத்து.
பார்த்து வந்த தானியத்தை பாத்திரத்தில ஊற வைத்து.
அம்மா அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வைத்து.
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வைத்து.
அம்மா வெள்ளி கீழம்மனுக்கு விரலில் மஞ்சள் காப்புங்கட்டி.
வெள்ளி கிழமன்னைக்கு விரலி மஞ்சள் காப்பும் கட்டி.
அம்மா செவ்வாய் கீழம்மனுக்கு செவ்வந்தி பூ காப்புங்கட்டி.
செவ்வாய்க்கிழமன்னைக்கு செவ்வந்தி பூ காப்பு கட்டி.
அம்மா வண்ண கொட்டா ஆத்தாளுக்கு வண்ண கொட்டான் சின்ன கொட்டா வகை வகையா நாறு கொட்டான்.
வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையானாரு கொட்டான்.
ஏமா வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து வளரும் பிள்ளை முத்தெடுத்து.
வண்ண கொட்டா ரெண்டு அடுத்து வளரும் பிள்ளை முத்தெடுத்து.
அம்மா சின்ன கொட்டா ரெண்டெடுத்து சிறிய பிள்ளை முத்தெடுத்து.
சின்ன கொட்டா ரெண்டு அடுத்து சிறிய பிள்ளை முத்தெடுத்து.
அப்படியே அம்மா நாறு கொட்டா ரெண்டெடுக்க நடக்கும் பிள்ளை முத்தெடுக்க.
நாரி கொட்டா ரெண்டு அடுத்து நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
வாழ கொட்டா ரெண்டெடுக்க ஓடும் பிள்ளை முத்தெடுக்க.
ஓல கொட்டா ரெண்டு அடுத்து ஓடும் பிள்ளை முத்தெடுத்து.
எம தங்க கொட்டா ரெண்டெடுக்க தவளும் பிள்ளை முத்தெடுக்க.
தங்க கொட்டா ரெண்டு அடுத்து தவழும் பிள்ளை முத்தெடுத்து.
அந்த விசுவரத்தான் அழைத்து வந்து விவரமாக ஓடு செய்ய.
விஸ்வகர்ம அழைத்து வந்து விவரமாக ஓடு செய்ய.
தச்சரைத்தான் அழைத்து வந்து தங்கத்தினால் ஓடு செய்ய.
தச்சாரத்தை அழைத்து வந்து தங்கத்தினால் ஓடு செய்ய.
ஆசாரிய வரவழைத்து ஐமுன்னால ஓடு செய்ய.
ஆசாரிய வரவழைத்து ஐம்பு நோல ஓடு செய்ய.
சமுசாரி படப்பிளையும் சம்பாவை கொள்ளி வர.
சம்சாரி வடப்புறையோ சம்பாவைக்கோல் அள்ளி வர.
அப்படியே அந்த முப்பூடாது உச்சி மகாளிக்கு முளைப்பாரி பரத்தணுமே.
முப்பிடாதி உச்சி மகாளிக்கு முளைப்பாரி வரத்தணுமே.
அம்மா முளைப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
முளைப்பாரி வரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
அப்படியே முப்பூடாதி அம்மாளுக்கு சித்திரமாத்த முளைப்பாரி.
முப்பிடாதி அம்மாளுக்கு சித்திரமாத முளைப்பாரி.
நாட்டாம படப்பிளையும் நல்லவை கொள்ளி வந்து.
நாட்டாம படப்புலையோ நல்ல வைக்கோல் அள்ளி வந்து.
அந்த பூசாரி படப்பிளையும் புதுவை கொள்ளி வந்து.
பூசாரி படப்புலையும் புது வைக்கோல் அள்ளி வந்து.
ஐயா உத்தமியாம் பத்தினிக்கு உயர்ந்ததொரு முளைப்பாரி.
முத்தமியாபத்தீனிக்கு உசந்ததொரே முளைப்பாரி.
இந்த கம்மந்தட்ட ஆத்தாளுக்கு கம்மந்தட்ட அம்மாளுக்கு கம்மந்தட்ட சோளத்தட்ட கணுக்கணுவா நறுக்கி வந்து.
கம்மந்தட்ட சோளத்தட்ட கணு கணுவான் அருகே வந்து.
அங்க பருத்தி குச்சி ஒடித்து வந்து பக்குவமா கொண்டு வந்து.
பருத்தி குச்சி ஒடித்து வந்து பக்குவமா கொண்டு வந்து.
முளைப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
முளைப்பாரி வரத்தனுமே போடுங்கம்மா ஒரு ஓலவ.
ஆட்டார் தோளு தோறந்து அட்டருவ அள்ளி வந்து.
ஆட்டாந்தோழு தீரந்து ஆட்டருவ அள்ளி வந்து.
அம்மா மாட்டார் தோளு தோறந்து மாட்டருவ அள்ளி வந்து.
மாட்டாந்தோழு தீரந்து மாட்டருவ அள்ளி வந்து
முளைப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
முளப்பாரி பரத்தனுமே போடுங்கம்மா ஒரு குறவ.
எம்மா அழகான ஓட்டுக்குள்ள வைக்கோலையும் தம்பாரத்தி.
அழகான ஓட்டுக்குள்ள வைக்கோலையும் தான் பரப்பி.
அந்த வைக்கோலுக்கு மேல எல்லாம் ஆட்டருவ துள் பரத்தி.
வைக்கோலுக்கு மேல எல்லோ ஆட்டருவே தொல் பரப்பி.
அந்த ஆட்டருவ கீழ்பரத்தி ஆத்த முத்த மேல் பரத்தி.
ஆட்டோரத்த கீழ் பரத்தி ஆத்தாமுத்த மேல் பரத்தி.
அந்த மாட்டருவ கீழ்பரத்தி மாணிக்கத்த மேல் பரத்தி.
மாட்டோரத்த கீழ் பரத்தி மாணிக்கத்த மேல் பரத்தி.
அம்மா குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளைப்பருக்கி நீர் தெளித்த.
குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளைப்பாரிக்கு நீர் தொளிக்க.
அம்மா போட்ட முத்து முளைக்கணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
போட்டமுத்து முளைக்கணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
அவ ஒன்னாவது நாளையில ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா.
ஒன்னாவது நாளையில ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா.
அவ ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா உலகளந்தான் தங்கையவா.
ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா உலகளந்தான் தங்க இவ.
அவ ரெண்டாவது நாளையில லேசா தெரிந்திடுவாய்.
ரெண்டாவது நாளையில லேசா தெரிந்திடுவா.
அவ மூணாவது நாளையில முத்து ரத்தினம் போல இருப்பா.
மூணாவது நாளையில முத்திரத்தினம் போல இருப்பா.
அவ முத்து ரத்தினம் போல இருப்பா முகுந்தனுக்கு தங்கையவா.
முத்திரத்தினம் போல இருப்பா முகுந்தனுக்கு தங்க இவ.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல இருப்பா.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல இருப்பா.
அவ ஐந்தாவது நாளையில பஞ்சவர்ணம் போல இருப்பா.
அஞ்சாவது நாளையில பஞ்சவர்ணம் போல இருப்பா.
ஆறாவது நாளையில ஆணை.